என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் இந்த ஒரு செயலை மட்டும் செய், உன் வாழ்க்கையே மாறிவிடும். தினமும் எனக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்று. நீ ஏற்றும் அந்த அகல் விளக்கு உன் வீட்டை எப்படி பிரகாசமாக மாற்றப் போகிறது என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். இருட்டில் தவித்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை இந்த ஒரு தீப ஒளி உன் வாழ்க்கையையே மாற்றி காட்டும். ஒரு தீப ஒளி அந்த அறை முழுவதும் எப்படி பிரகாசத்தை கொண்டு வருவதோ, நீ எனக்கு முன்னால் ஏற்றும் இந்த தீபத்தால் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறிவிடும். உன் வீட்டில் இருக்கும் எதிர் சக்திகள், தீய சக்திகள், எதிர்மறையான எண்ணங்கள், பயம், கோபம் இவையெல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். இருட்டில் தத்தளித்து கொண்டு வழி தெரியாமல் இருக்கும் உன் வாழ்க்கைக்கு இந்த தீபம் மிகப்பெரிய ஒளியாக இருந்து நல்வழியை காட்டும். தவறாமல் எனக்கு தினமும் தீபம் ஏற்று உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். காரணம், உன்னுடைய அந்த பயமும் கவலையும் உன்னை சூழ்ந்து கொண்டு எனக்கு தீபம் ஏற்றாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. தடையை மீறி எனக்கு தீபம் ஏற்றிப்பார், உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். உன் கர்ம வினைகளை எனது துணியில் போட்டு எரித்து விடுகிறேன். உன் வாழ்க்கையை நான் வசந்தமாக மாற்றி காட்டுவேன். நான் பொய் சொல்ல மாட்டேன். ஓ.